கடந்த பதினோரு ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கும் மோடியின் மத்திய அரசாங்கம் விவசாயிகளை மட்டும் இல்லை, தமிழ்நாட்டை வஞ்சித்து கொண்டு தான் இருக்கிறது. இப்பொழுது விவசாயிகள் மட்டும் இல்லை, நீங்கள் வந்து இந்த பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா ஒரு தரவை வந்து சுத்தமாக இந்த பத்து வருஷமாக அவங்க சொல்கிறத விட்டுட்டாங்க. வறுமை கோட்டிற்கீழ் இருக்கும் எத்தனை மக்களை நாங்கள் உயர்த்திருக்கிறோம் என்ற தரவை வந்து வெளியிடுவதே இல்லை, வெளியிடக்கூடாது என்ற முனைப்போடும் இருக்கிறாங்க. ஒரு ஒரு பட்ஜெட்லேயும் வறுமை கோட்டிற்கீழ் எத்தனை மக்களை நாங்கள் உயர்த்துக்கிறோம், மன்மோகன் சிங் காலத்திலே எத்தனை சதவீத மக்களை நாங்கள் உயர்த்துக்கிறோம் என்ற அந்த ஒரு தரவு வந்து கொண்டிருந்தது. அதை முற்றிலுமாக இப்பொழுது வெளியிடவில்லை. உண்மையிலே வந்து வறுமை கோட்டிற்குள்ள மக்கள் வந்து இன்னும் அதிகமாகிட்டாங்க. சில இந்த பன்னெண்டு லட்ச ரூபா இயர்லி ஆனுவல் இன்கம் இருக்கிறவங்களுக்கு சில நன்மைகள் செய்திருக்கிறார்கள். அந்த பர்சன்டேஜ் ஆஃப் பப்ளிக் வந்து ரொம்ப கம்மி. உண்மையிலேயே இந்த இந்த யூனியன் கவர்மெண்ட் வந்து மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தால் மக்களுக்கு நேரடியாக உதவிகளை தந்திருக்க வேண்டும். இந்த மாதிரி இன்டைரக்டாக பணத்தை வாங்கி கொண்டு அதுக்கப்புறம் நீங்கள் கட்ட வேண்டாம் என்று சொல்வதற்கு பதிலாக பெட்ரோல் டீசல் விலை அதில் இருக்கும் வரியை குறைத்திருக்கலாம். டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயை வந்து சரிப்படுத்தியிருந்தாலே எவ்வளவோ விஷயம் சரியாக இருக்கும். இல்லை ஏழை மக்களுக்கு நேரடியாக பணம் வந்து சேரும் மன்ரேகா திட்டம், இந்த மாதிரி திட்டத்தை எல்லாம் முடக்கிவிட்டு நாங்கள் நல்லது செய்து விட்டோம் என்று வேஷம் போட்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு மக்கள் மட்டும் இல்லை, இந்தியாவில் அனைத்து மக்களும் இதை பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். விவசாயிகள் மிகுந்த கோபத்தில் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் தக்க பதிலடி தருவார்கள்.